உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். விஜய் வந்துட்டு எப்படி எப்படியோ ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனால் காவேரி கொடுத்துருக்க மெட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க யானை மாதிரியா, எதுக்காக யானை மாதிரினா யானை தான் வந்துட்டு எயிட்டீன் மந்த்ஸ் வரைக்குமே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், நான் அதையும் தாண்டி போயிடுவேன் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் இதை வச்சுட்டே இருக்குது, ரொம்ப கடுப்பாக இருக்குது, நீங்களே எப்படி தான் குழந்தைய வச்சுட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட்டு தான் நேற்று அவங்க வந்திருந்தது. ஸோ இதை எப்படி இருந்தாலும் நீங்கள் அழகு தானே காவேரி அப்படி தான் சொல்லணும்னு தோணுது. வளகாப்பு அதை ஒரே எபிசோடில் முடிச்சுட்டாங்க. நம்ம எதிர்பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, டான்ஸ்லாம் போகும், இன்னும் ஒரு நாளைக்கு எபிசோட் போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் வளகாப்புங்கிறது கடகடன்னு முடிச்சு வீட்டுக்கெலாம் வர மாதிரியான சீனை கொண்டு வந்துட்டாங்க. பட் அதில் அவங்க அந்த நேமெல்லாம் எழுதுனது, நம்மளுமே நேற்றெல்லாம் நிறைய நேம் சொன்னோம் இல்லையா? ஸோ அவங்க நேமெல்லாம் எழுதுனதில் பாருங்கள், கங்கா வந்துட்டு விக்கா அப்படின்னா அதுக்கு வந்துட்டு கடவுளின் சக்தி அப்படின்ற அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று புதுசாக சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பேர் ஃபர்ஸ்ட்டில் போட்டது ரொம்பவுமே ஹாப்பியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சாரதாமா எழுதுனது வந்துட்டு சரவணன் மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அப்பா அம்மான்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஏதோ ஒரு எபிசோடில் நம்ம கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். ஸோ சரவணன் மீனாட்சின்னு சொல்லாமல் அதில் வந்துட்டு அவர் விஸ்வநாதன் வெண்ணிலா தேவி ஏதோ ஒரு நேம் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஞாபகம் இருக்கா, இல்லை இந்த பேர் தானாங்கிறது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த சரவணன் மீனாட்சி அப்படிங்கிறது வந்துட்டு பிரவீன் சாரோட அந்த சீரியல் அப்படிங்கிறனால அப்படி எழுதியிருக்காங்களோ அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஓகே, அதர்வைஸ் அதெல்லாம் பார்த்துட்டு நிவன் யமுனாவோட அந்த இதெல்லாம் வந்துட்டு நல்லபடியாக போச்சு. பட் இதில் மாட்டினி அடி பம்பரக்கட்ட மண்டையா அப்படி தான் கேட்கணும் போல தோணுது. ஏன்னா நேத்தே பாருங்க எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும்போது கிருஷ்ணா மட்டும் ஒரு டெரர் பீஸாக உட்காந்துருந்தாருங்கிறத நேத்தே நோட்டீஸ் பண்ணேன். பட் இன்னைக்கு வந்துட்டு அவரோட சுயரூபம் வெளியே வந்துருச்சு. அதுவும் விஜய் கிட்டேயே எப்படி வந்து லாக் ஆனார் பார்த்தீங்களா? டிசைன்ஸ் காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வாண்டடாக வந்துட்டு மாட்டிட்டு அதில் கரெக்டாக பசுபதி பசுபதினு போட்டிருக்கிய பேரை கூடயா மாற்றி சேவ் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஏதாவது ஒரு திருடன் வந்து திருட போனான்னா போலீஸ்கிட்ட ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்துட்டு பசுபதியை நம்ம எங்கே நம்ம ஃபோனெல்லாம் பார்க்க போகிறாங்களாங்கிற மாதிரி பசுபதினே போட்டு வச்சாரு. நல்லா சூப்பராக பல்காவே அவர் மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம். கொத்த தூக்க போறாரு விஜய். இதெல்லாம் தாண்டி என்ன தைரியம் இருந்தால் விஜய் வீட்டுக்கே வந்துட்டு அந்த ராகவ் வந்து பேசிட்டு இருப்பாருல்ல, அதையும் விஜய் பார்த்துட்டுறாரு. ஸோ தரமான சம்பவங்கள் நமக்கு அடுத்தடுத்து காத்துட்டு இருக்கு. என்னதான் சொல்லுங்க, நம்மளோட நம்பிக்கை அப்படிங்கிறது வீண் போகலை. ஏன்னா இது சகோதரிகளின் கதை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இதில் சம்மந்தமே இல்லாமல் சந்தானம் அவர்களை வந்துட்டு இப்படி இந்த அளவுக்கு வந்துட்டு அடிமட்டத்துக்கு போய் டேமேஜ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது பசுபதி அண்ட் பசுபதி ஃபேமிலியால் தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். ஸோ அதுக்கான ட்ராக் இப்போ தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் இதில் குமரன் வந்துட்டு இடையில ஒரு வாய்ஸ் நோட்டை கொடுத்து நம்மளை வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அந்த குமரனோட வாய்ஸ் நோட் வந்ததுக்கு காரணமுமே இவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு கூட நமக்கு ஸ்ட்ராங்காக புரியுது. பட் இப்போ தெரிஞ்சு போச்சு வந்திருக்க ஃபேமிலி வந்துட்டு ஃபேக் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வளையல் போட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு இருக்கீங்க, அவங்க குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டீங்களா, நம்ம எதுக்காக வந்தோம், யார் சொல்லி வந்தோம், என்ன வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படிலாம் போய் திட்டுறாரு. பட் இன்னும் கொஞ்சம் சஜஷன்ஸ் ஏதோ அவர் சொல்கிறாரு, அதையுமே விஜய் நின்று கேட்குறாரு.
இதெல்லாம் தாண்டி இடையில சின்னதாக ஒரு வேலை பார்க்குறாரு. பசுபதி கிட்ட பேசி முடிச்சோன்னு யாருக்கும் தெரியாமல் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தார் பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே பசுபதிக்கு போக போகுதுன்னு தான் நினைக்கிறேன். அது பசுபதிக்கா இல்லை ராகவுக்கான்னு தெரியல. ஸோ இது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் நமக்கு வந்து சூப்பராக வந்துட்டு டிஆர்பி தட்டி தூக்க போகுதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பிக் பாஸ் வேறு முடிய போது, ஸ்லாட்டில் வந்துட்டு சேஞ்சஸ் வருதானும் தெரியல. டைம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ தரமான சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.